வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். நேத்து டெல்லியில திமுகவுடைய எம்பிக்கள் ஆ ராசா அவர்கள், கனிமொழி அவர்கள், tr balu அவர்கள், திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகாவுடைய திருமாவளவன் அவர்கள், இவங்கெல்லாம் கருப்பு சட்டை அணிந்து காந்தி சிலை முன்பாக ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தினாங்க. மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, நிதி பகிர்வுல வந்து ஓர வஞ்சனை காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பிக்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாங்க. இதை பத்தி நான் நேத்தே சொல்லியிருந்தேன். இங்க தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல அல்வா கொடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் அல்வா வந்து கொடுத்திருக்காங்க. மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு நிதி வந்து ஜீரோ ரூபா தான் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவரெல்லாம் ஒட்டி லேபிள்லாம் ஒட்டி அல்வா வந்து கொடுத்திருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெல்லியில நடந்த ஆர்ப்பாட்டம், இங்க தமிழகத்துல அல்வா கொடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு, பொதுமக்கள் பெரிய அளவுல அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. மேலும் nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்துல நேற்று சில புள்ளி விவரங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று வெள்ளை அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் உடைய ஆட்சியில மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி பகிர்வு இருந்துச்சு, பாஜகவுடைய இந்த பத்து வருட ஆட்சியில என்னென்ன நிதி பகிர்வு எவ்வளவு பெர்சன்டேஜா நாங்க உயர்த்திருக்கோம், அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் உடைய ஆட்சியில எவ்வளவு ஸ்டார்ட் அப் இருந்துச்சு, பாஜகவுடைய ஆட்சியில எவ்வளவு ஸ்டார்ட் அப்ஸை நாங்க உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புள்ளி விவரங்களோட ஒரு வெள்ளை அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வெள்ளை அறிக்கையை ரிலீஸ் பண்ணிட்டு பாராளுமன்றத்துல வந்து பேசும்போது தமிழகத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்துல திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த காலகட்டத்துல எவ்வளவு நிதி பகிர்வு வந்திருக்கு, இந்த பத்து வருட பாஜக ஆட்சியில எவ்வளவு நிதி பகிர்வு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தமிழகத்துக்கு வந்த அந்த வரி பகிர்வு இருக்கு பாத்தீங்களா, அது தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் வரி பகிர்வு, டாக்ஸ் டெவல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி. இதுவே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் modi அவர்களுடைய ஆட்சியில அந்த டாக்ஸ் டெவல்யூஷன் எவ்வளவு அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி. தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி எங்க இருக்கு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி எங்க இருக்கு? அப்ப காங்கிரஸ் தமிழகத்துக்கு அந்த வரி பகிர்வு கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, அதை விட நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக பாஜக ஆட்சியில நாங்க கொடுத்திருக்கோம், வரி பகிர்வை நாங்க பண்ணிருக்கோம் அப்படின்னு புள்ளி விவரத்தோட பாராளுமன்றத்துல nirmala sitharaman அவர்கள் பேசியிருக்காங்க. சரி, டாக்ஸ் டெவல்யூஷன் அது. இந்த நிதி உதவி இருக்கு பாத்தீங்களா, நிதி உதவியாக ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சியின் போது ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு புள்ளி நாலு கோடி ரூபாய் நிதி உதவி திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது அப்ப சென்டர் வந்து தமிழகத்துக்கு கொடுத்திருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாங்க ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் நாங்க வந்து வழங்கியிருக்கோம். அப்ப காங்கிரஸ் ஆட்சியை கம்பேர் பண்ணும் போது நாங்க முன்னூறு சதவீதம் அதிகமாக நாங்க நிதி உதவியை தமிழ்நாட்டுக்கு அதிகமாக வழங்கியிருக்கோம் அப்படின்னு nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ரூபா தமிழ்நாட்டில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா வந்து கட்டணும் அப்படின்னா, ஸோ எங்களுடைய வரி பணம் ஒரு ரூபா அப்படின்னா எங்களுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப வருது அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகேங்க, நீங்க ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப வருது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இருபத்தி ஒன்பது பைசாவுக்கும் குறைவாக காங்கிரஸ் உடைய ஆட்சியில வந்தது தானே அர்த்தம். ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு டாக்ஸ் டெவல்யூஷனா திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சியின் போது காங்கிரஸ் தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. நாங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். அப்ப நீங்க இப்ப கொடுக்க கொடுக்கக்கூடிய அந்த கணக்கு இருக்கு பாத்தீங்களா, அதை விட பல மடங்கு குறைவாக தானே காங்கிரஸ் பீரியட்ல டாக்ஸ் டெவல்யூஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. அது எப்படி கரெக்ட் ஆகும்? அப்ப வந்து ஜிஎஸ்டி வந்து இல்ல, இப்ப ஜிஎஸ்டி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த ஜிஎஸ்டி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கு. இந்த எஸ்ஜிஎஸ்டியில பிப்டி பர்சன்டேஜ் வந்து அப்படியே டைரக்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் வருது. ஜிஎஸ்டி அமௌண்ட்ல பிப்டி பர்சன்டேஜ் எஸ்ஜிஎஸ்டியா அந்தந்த மாநில அரசாங்கங்களுக்கு டைரக்டா போய்க்கு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடியே எக்ஸைஸ் டியூட்டி, சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து டைரக்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் போணுச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பிரிச்சு வந்து கொடுத்தாங்க. அதனால ஜிஎஸ்டியை வந்து காரணம் காட்டுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான பிம்பமாக நான் வந்து பாக்குறேன். ஏன்னா ஜிஎஸ்டி உடைய வரி வருவாயில சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அப்படின்லாம் இருக்கு, கேட்டகரி இருக்கு. அதுல பிப்டி பர்சன்டேஜ் எஸ்ஜிஎஸ்டி கீழே டைரக்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் வருது. அப்போ எஸ்ஜிஎஸ்டிக்கு கீழே வரக்கூடிய பிப்டி பர்சன்டேஜ் நிதி, இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய அந்த ஜிஎஸ்டி இருக்கு பாத்தீங்களா, ஜிஎஸ்டியும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. இதை தவிர இந்த கலால் வரின்லாம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, இப்ப டாஸ்மாக் இருக்கு அப்படின்னா அந்த டாஸ்மாக் வரக்கூடிய வருமானம் டோட்டலா அப்படியே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது. டாஸ்மாக்கு, இப்ப சிகரெட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய டாக்ஸு, கேளிக்கை வரி, இதெல்லாம் டைரக்டா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் டாக்ஸா வந்து போகுது. அப்ப இவ்வளவு நிதி பேஸை வந்து வச்சுட்டு இந்த நிதி பேஸ்ல இருந்து தமிழக மக்களுக்கு செய்தது என்ன? ஏன் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடிக்கு அதிகமான கடன் கொண்ட மாநிலமாக தமிழகம் இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் சமூக வலைதளத்துல பிரதானமாக வந்து கேட்கப்படுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான மொத்த வருவாய் மதிப்பீடு இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய மொத்த வருவாய் மதிப்பீடு முப்பத்தி எட்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி. அதுல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு டெவல்யூஷனா, கிராண்ட்ஸா, சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் நிதியை வந்து பிரிச்சு வந்து கொடுப்பாங்க.
எவ்வளவு பிரிச்சு கொடுப்பதற்கு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி. அப்ப கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜுக்கு மேல மத்திய அரசாங்கத்துக்கு வரக்கூடிய மொத்த வருவாயில சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேல ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு மத்திய அரசாங்கம் பிரிச்சு வந்து கொடுக்குறாங்க. மீதி பேலன்ஸ்ல இருக்கிறது தான் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது மூலதன செலவு, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்றோம்ல, ஸோ அதெல்லாம் தனி. இதை தாண்டி ஆர்மியா இருக்கட்டும், இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய மிக முக்கியமான ஒரு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒதுக்குறது, இதெல்லாம் ரயில்வேக்கு ஒதுக்குறது, இதெல்லாம் தனி. ஓகே, இதுதாங்க பேட்டர்னு. ஸோ இதை பற்றி பொதுமக்கள் நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஓவராலா பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேற்று திமுக எம்பிக்கள் நடத்தின அந்த ஆர்ப்பாட்டமும் தோல்வி, அது மட்டும் இல்லாம அல்வா கொடுக்கிற போராட்டமும் தோல்வி. ஏன்னா அந்த அளவுக்கு புள்ளி விவரத்தோட பாராளுமன்றத்திலேயே நிதி அமைச்சர் பதிலடி வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் வந்து போட்டுருக்காங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாஜக சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு ரூபா தமிழக அரசாங்கம் தமிழ்நாட்டில இருந்து ஒரு ரூபா போனா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி வருது அப்படிங்கிறது திமுகவுடைய தவறான ஒரு அரசியல் பிரச்சாரம். அதை பொதுமக்கள் வந்து நம்பக்கூடாது. சரி, அப்படி சொல்ற கணக்குப்படியே பாத்தீங்க அப்படின்னா திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சியில அந்த இருபத்தி ஒன்பது பைசாவை விட பல மடங்கு குறைவாக தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அப்ப அதுக்கு இவங்க பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டும் பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.